இந்த மனித வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டோம் என்றால் எத்தனையோ வகைகளில் அன்றாட வாழ்க்கையில் நாம் துயரமான வேதனைப்படும் செயல்களை அதுபோன்ற சந்தர்ப்பங்களை சந்திக்க வேண்டி வருகின்றது. தொழில் செய்கின்றோம், வருமானம் வருகின்றது. ஆனால் பையன் மீது பிரியமாக இருந்து அவன் ஏதாவது தவறான வழிகளில் செயல்படுகின்றான், நாம் சொன்னதற்கு மாறாக அவன் நடந்து கொள்கிறான் என்றால் இப்படி செய்கின்றானே, இவன் இப்படி இருக்கின்றானே, இவனுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று வேதனைப்படுகின்றோம். அதே சமயத்தில் தொழில் செய்து லாபம் வரும் பொழுது திடீரென்று அதில் நஷ்டம் வந்துவிட்டால் அப்பொழுதும் வேதனைப்படுகின்றோம். ஒருவருக்கு உதவி செய்கின்றோம், பணத்தை கொடுக்கின்றோம், ஆனால் அவர் சரியான நேரத்தில் திரும்ப கொடுக்கவில்லை என்றால் கொடுத்தனே, இப்படி நேரமாகின்றதே, இழுத்தடிக்கின்றாரே என்று வேதனைப்படுகின்றோம். இப்படி நாம் சொல்லக்கூடிய ஞானிகள் காட்டிய நிலைகள் பார்த்தோம் என்றால் வேதனைப்படாத மனிதனே இல்லை என்று சொல்லலாம். எத்தனையோ நிலைகள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறுக சிறுக இப்படி இளம் வயதிலே இவையெல்லாம் அதிகமாக தெரியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு விவரம் தெரிந்து நாம் வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இத்தகைய நிலைகள் சிறுக சிறுக வந்த பின் நமக்குள் எத்தனை விதமான வேதனைகளாக வந்துவிடுகின்றது. ஒரு பால் மிகவும் சத்தானதுதான், ஆனால் அதிலே சிறிதளவு விஷத்தை கலந்துவிட்டால் குடிப்போரையே அது மாய்த்து விடுகின்றது. இது போன்றுதான் நாம் வேதனை வேதனை என்று சொல்வது அனைத்துமே விஷம்தான். அந்த விஷமான உணர்வுகள், வேதனைப்படும் உணர்வுகள் நம் நல்ல குணங்களுக்குள் பட்டுவிட்டதென்றால் அது வலுவிழக்க செய்து மனநோயாக மாறி உடலிலே அது நோயாக வரத் தொடங்கி விடுகின்றது. எவ்வளவு தூரத்திற்கு நாம் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று வளர்ச்சியின் பாதையில் கொண்டு வந்தோமோ அது எல்லாவற்றையுமே சிறுக சிறுக மாற்றி அந்த நிலையை முழுமையாக அடைய விடாதபடி வேதனை அதிகரித்து சிந்திக்கும் தன்மை இழக்கப்பட்டு மனித உடலையே இழக்கச் செய்யும் நிலையாக கீழான சரீரத்திற்கு கூட கொண்டு செல்லும் நிலைக்கு சென்று விடுகின்றது. இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் ஞானிகள் மாற்றி பழகியவர்கள். அப்படி மாற்றி பழகிய ஞானிகள் தான் நமக்கு எத்தனை வழிமுறைகளை கொடுத்துள்ளார்கள். அவர் நமக்கு காட்டிய சாஸ்திரங்கள் என்பது சாதாரணமானதல்ல. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்கள் உண்டு. அதை பற்றி தான் ஞானகுரு இதில் சுட்டிக்காட்டி வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு முழுவதும் முழித்திருக்க வேண்டும், முழித்திருக்கும்படி சாஸ்திரங்களிலே காட்டியுள்ளார்கள். விடிய விடிய முழித்திருப்பது என்றால் அதனுடைய உண்மைதான் என்ன? இப்பொழுது முதலில் சொன்னது போன்று வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தகைய வேதனை என்ற அந்த விஷமான நிலைகளை நீக்கக்கூடிய வழிகளையும் ஒவ்வொரு செயலையும் தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, பாசத்தினாலும் சரி, நண்பர்களுக்குள்ளும் சரி, எதுவாக இருந்தாலும் எந்த செயலை செய்யும் பொழுதும் நாம் எப்படி விழித்திருக்க வேண்டும். ஆக ஏகாதசி அன்று விடிய விடிய முழித்திருந்து என்பதற்கு மாறாக ஒவ்வொரு செய்ய செயல் நாம் செய்யும் பொழுதும் அதை எப்படி செய்ய வேண்டும், அதனுடைய நன்மை தீமைகள் எப்படி வரும், நாம் எப்படி அதிலே முன் சிந்தனை கொண்டு செயல்பட வேண்டும் என்று அதைத்தான் விழித்திருக்க வேண்டும் என்று அதை உணர்த்துவதற்குத்தான் ஏகாதசி என்று விடிய விடிய முழித்திருந்து நல்ல நிலைகளை பெறச் சொன்னார்கள். அதற்குள்ளான மார்க்கத்தை காட்டினார்கள் ஞானிகள். அதை நாம் செய்கிறோமா என்றால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றால் சூரியனை எடுத்துக்கொண்டால் அது விழித்த நிலையாக பிரகாசமான நிலையில் தான் எப்பொழுதும் இருக்கின்றது. இதே போன்று ஆறாவது அறிவை ஏழாவது நிலையாக ஒளியாக மாற்றி இன்று விண்ணிலே துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலமாகவும் வாழ்ந்து கொண்டிருப்பவரும் அவர்களும் என்றும் விழித்த நிலைதான், ஒளியான நிலையை கொண்டுதான் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். ஆகவே ஏகாதசி என்று விழித்திருக்க வேண்டும் என்று என்றைக்குமே விழித்த உணர்வு கொண்டு நாம் செயல்பட வேண்டும், அத்தகைய ஆற்றலை பெற வேண்டும் என்று விழித்திருந்தே என்றால் இங்கே விழித்திருந்தே என்றனுடைய பொருள் நாம் கவனமாக சிந்தனை கூர்மையாக செயல்பட்டு பொருளை அறியக்கூடிய செயலாக அந்த ஆற்றலை பெற வேண்டும் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர கண் முழித்திருப்பதனுடைய அர்த்தம் அல்ல. நாம் நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் விழித்திருந்து பொருளறிந்து செயல்படும் நிலையாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான். ஏனால் பரமபதத்தின் தத்துவத்தைத்தான் அன்று காட்டுகின்றார். அப்படி விழித்திருந்து நாம் ஒவ்வொரு செயலும் செயல்பட்டால் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கம். அப்படி ஏகாந்தமான நிலையில் நாம் வளர்த்து கொண்டால் இந்த உடலை விட்டு எப்பொழுது சென்றாலும் அழியா ஒளி சரீரம் பெற முடியும். ஒவ்வொரு மனிதனும் அந்த பரமபதத்தை சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்குத்தான் ஞானிகள் ஏகாதசி என்று விழித்திரு என்று நமக்கு தெளிவாக காட்டுகின்றார்கள். அதைத்தான் ஞானகுரு இந்த உபதேசத்திலே நம்முடைய செயலாக்கங்கள் விழித்த நிலையாக பொருளறிந்து செயல்படும் நிலையாக செயல்பட வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.